அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நூறு நாள் வேலை இந்த வாரமும், போன வாரம் இல்லை அதுக்கு முன்ன வாரம் செஞ்சோம். மறுபடியும் இந்த வாரம் வச்சுருக்காங்க. அதுக்காக கொஞ்சம் முதலே பிடிக்க முடியல. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நாலு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன் வாசனைக்கு, பூண்டு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், வதக்கிட்டுருக்கேன். இது வந்து நம்ம மூக்குத்தி அவரை நம்ம வாசலில் இருக்குது இல்லையா, அதுவும் ஒரு நாலு வெண்டைக்காவும் இருக்குது. அதை போட்டு காரக்குழம்பு வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது நல்லா கொஞ்சம் வதங்கணும். இது இன்னும் வதங்கணும் பாருங்கள், பாதி இன்னொரு இன்னொரு கால்வாசி வதங்கணும். வதங்கட்டும் பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ வதங்கிடுச்சு. நான் இது வதங்கக்குள்ள உப்பு மஞ்சத்தூள் போட்டேன். இன்னும் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகணுன்றதுக்காக. தக்காளி, இது ஒரு தக்காளி தான், கொஞ்சம் பெரிய தக்காளி. இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன் கலருக்காக. நான் இன்றைக்கி கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை ஆகணுன்றதுக்காக. சும்மா ஒரு நாலு சின்ன சின்ன நாலு வெண்டைக்காய் எண்ணெயில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு வறுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு அவரை, மூக்குத்தி அவரை அந்த விதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். இன்றைக்கி என் பேத்தி மாஹிரா பானு, அவள் ஷேக்கா மாஹிரான்னு சொல்லிக்குவாள். அவளுக்கு அப்படி பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும் அப்படி. அவளுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவளுக்கு நீங்கள் எல்லோரும் வாழ்த்தணுன்னு துவா செய்யணுன்னு கேட்டுக்கிறேன். என் பேத்தியோட பிறந்த நாளுக்கு. அவள் இங்கே இல்லை, ஊரில் இருக்கா அவங்க அம்மாக்கிட்ட. சின்ன குழந்த, அது திருக்குறள் படித்தா இல்லையா, அவளுடைய பர்த்டே. குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி, கொஞ்சமாக தனியா, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் அப்போவும் எனக்கு குழம்பு மிச்சமாகிடுது. நான் ஒரே ஆள் இருக்கிறதுனால மிச்சமாகிடுது. நேற்றுக்கு மணத்தக்காளி கீரை கடைஞ்சிருந்தேன். ஆனால் எனக்கு அந்த வீடியோ போட முடியல, எனக்கு வேலை டைம் ஆகுதுன்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக ஓட்டேன். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். அது வெந்த பிறகு கொஞ்சம் காய் வேகட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி காய் வேக.
ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஃபோன் பிடிச்சிக்கிட்டு செய்கிறதுனால அது சரியாக வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது? என் பேத்திக்கு பர்த்டேக்கு நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துங்க. அதேமாதிரி எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எனக்காகவும் அல்லாவிடம் துவா செய்யுங்க. நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். யாரெல்லாம் பண கஷ்டம் மன கஷ்டத்தோடு இருக்காங்களோ அத்தனை பேரோட பண கஷ்டம் மன கஷ்டம் நீங்கணும்னு சொல்லிட்டு அல்லாவிடம் துவா செய்கிறேன். இது வேகட்டும், பார்க்கலாம். அங்கே குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் மாற்றிட்டேன், அது கழுவுறதுக்காக மாற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதான் குழம்பு. வழக்கம் போல் சாப்பாடு. இது நேற்றுக்கு வச்ச பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல். நேற்று ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் பொரியல் பண்ணேன், கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், மிச்சம் இது. இப்போ வேலைக்கு போகிறப்ப எடுத்துன்னு போனால் யாருக்கு நான் கொடுத்துருவேன். நேற்று யாரும் சாப்பிடல, அவங்கவுங்க சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டாங்க, அதனால் எனக்கு மிச்சமாயிடுச்சு அது. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாவிடம் துவா செய்யணும். யாரெல்லாம் என்னெல்லாம் கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுப்பதை விட அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்யணும். அவங்க அவங்களுடைய துவாவை கபூலாக்கி தர வேண்டும். யாரெல்லாம் நோயால் கஷ்டப்படுறாங்களோ அவங்களெல்லாம் நோயிலிருந்து ஷிஃபா செய். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுற கொண்டாடுற நல்லுள்ளங்களும் திருமண நாள் கொண்டாடுற நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. ஜஸாக்கல்லாஹ்.